அனைவருக்கும் காலை வணக்கங்க. நான் பார்த்து வியந்து மயங்கி போன தோட்டத்து பூக்கள் இன்றைக்கி ரோஜா வரத்து நல்லா பூத்திருந்ததுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது. அவ்வளோ ரோஜா பூக்கள் இன்றைக்கி எல்லாருடைய தலையிலையுமே நம்ம ரோஜா பூக்கள் தாங்க. எல்லா செடியிலையுமே ஓரளவுக்கு நல்ல பூக்கள் கொடுத்துருந்தாங்க. பூக்களோட வீடியோ எடுக்கணுன்னு தான் ரொம்ப ஆசை. காலையிலேயே போயிட்டு பறிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் அதுக்கப்புறம் தாங்க பார்த்தேன், இவ்வளோ பூக்கள் இருந்து நம்ம வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோமேன்னு சொல்லி. தட்டு நிறையாங்க. அவ்வளோ பார்த்த உடனே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லான ஒரு அறுவடைன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன். எவ்வளோ மொட்டுக்கள் மறுபடியும் இருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் அப்படியே பூக்களோடையே நான் வீடியோஸ் வந்து உங்களுக்கு போடுறேன். நான் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. தளிர்கள் ரொம்ப அழகாக இருக்காங்க. பக்க கிளைகளும் அழகாக வந்துட்டாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரோஜா செடி வளர்க்குறதுக்கு நான் இப்போ ரீசெண்டாக கொடுத்தது உங்களுக்கு தெரியுங்க. நம்ம தோட்டக்கார வர சொல்லி எல்லா மண்ணும் கலந்த உரம் மண், மாட்டு சாணம், ஆட்டு சாணம் எல்லாமே சேர்ந்து அவங்களே வந்து நம்ம செடிகளை நல்லா கிளறி விட்டு போட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் கொடுத்த அவல் உரமும் நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்குதுங்க. சூப்பரான அறுவடை இன்றைக்கி. இது வரைக்கும் இவ்வளோ ரோஜா கூட்டம் நம்ம வீட்டில் இருந்ததில்ல. அவ்வளோ ரோஜா கூட்டத்தோட அவ்வளோ பூக்களோட இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி கலர்ஃபுல்லான அறுவடைக்காக தான் காத்திருந்தேன். கலர்ஃபுல்லாக அறுவடை ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. அடுத்தடுத்து நம்ம நிறைய அறுவடையெல்லாம் பார்க்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பூச்சி விரட்டி இப்போதைக்கு ஒன்றும் இல்லைங்க. அதனால் பூச்சி விரட்டி எதுவுமே நான் கொடுக்கல. கொடுத்த உரங்கள் வந்து அவல் உரம் கொடுத்துருக்கேன். கிளறி விட்டுட்டு மண்ணை கிளறி விட்டு அவங்க உரம் மண்ணுங்க கொஞ்சம் போட்டிருந்தாங்க. நல்லா சூப்பரான அறுவடைங்க. நம்ம ரோஜா செடிகளுக்கு முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது பூக்கள் பூத்து முடித்தோன்னு நல்லா கட் பண்ணி விடணும். பூக்கள் வந்து க பூக்களை மட்டும் பறிக்காமல் கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணணுங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள்.
Ano sabi mo?
எல்லார் தலையில் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி சாமி படத்துக்கும் ரொம்ப அழகாக வச்சு அலங்கரிச்சாச்சு. காலையில் பூஜையும் முடித்தாச்சு. சூப்பரான பூக்கள் அறுவடை. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்ஸுங்க. Happy Christmas, happy new year advance.